அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். நினைக்க தெரிந்த மனமே, அத்தியாயம் 1. மாலை சாத்தினாள் கோதை மாலை மாற்றினாள், மாலை சாத்தினாள் கோதை மாலை மாற்றினாள். சமீபத்தில் உறவினரின் இல்லத்தில் நடந்த திருமண பதிவை பார்த்து கொண்டிருந்தார் வளர்மதி. தன் கணவரிடம், அங்கே மாப்பிள்ளை பையனுக்கு பின்னாடி நின்னுட்டு இருக்கான் பாருங்க, அந்த ப்ளூ கலர் ஷர்ட், அந்த பையனுக்கு தான் நம்ம மைதிலியை கேக்குறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க என்று தொலைக்காட்சி பெட்டியில் ஓடிக்கொண்டிருந்த காட்சியை நிறுத்தி வைத்து விளக்கி கொண்டிருந்தார் வளர்மதி. நான் சொல்றது இருக்கட்டும்மா, நம்ம பொண்ணு என்ன சொல்றா வளர்? தன் மனைவி குறிப்பிட்ட பையனை கூர்ந்து கவனித்தபடியே தன் முக கண்ணாடியை சரி செய்தார் அன்பழகன். முகத்திலிருந்த மலர்ச்சி சற்றே குறைந்து, மைதிலி நம்ம யாரை பார்த்து வைத்தாலும் சரின்னு சொல்றாள் என்று சொன்ன பொழுது முன்பை விட வளர்மதியின் குரலில் உற்சாகம் வடிந்தது போன்று இருந்தது. அதுக்காக நானும் நீயும் பார்த்தால் மட்டுமே சரி வராதே, அது உனக்கும் தெரியும் இல்லையா? அவரது குரலில் இருந்த தெளிவு பார்வையிலும் வெளிப்பட்டது. தன் மனைவி ஆமோதிக்கும் விதமாக தலையசைப்புடன் மௌனமாயிருக்கவும், பையன் என்ன செய்யறான், நம்ம மைதிலிக்கு பொருத்தமா இருக்கிற மாதிரி தான் வீடியோவில் தெரியுது என்று பேச்சை வளர்த்தார். பையன் லண்டனில் சீனியர் இன்ஜினியரா வேலை பார்க்கிறான். இப்போ 2 வாரம் லீவுக்காக இங்கே சென்னை வந்திருக்கான். நல்ல குடும்பம், 2 அக்காவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. நமக்கும் மைதிலிக்கும் பிடிச்சிருந்தால் மேலே இது விஷயமா பேசலாம். தேவையான விவரங்களை சுருக்கமாக சொன்னார் வளர்மதி. ஆனால் அந்த விவரங்களே அன்பழகனின் முகத்தில் அதிருப்தியை வரவழைக்க போதுமானதாக இருந்தது. அதற்கான விளக்கம் வளர்மதி கேட்பதற்குள் அங்கே அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்த மகள் மைதிலியின் பக்கம் அவர்களின் கவனம் திரும்பியது. அன்பழகன் வளர்மதி தம்பதிகளுக்கு ஆசைக்கும் ஆஸ்திக்கும் ஒரே வாரிசு நம் கதையின் நாயகி மைதிலிதான். அவளது திருமணத்திற்கான வரன் தேடுவதில் சமீபமாக இருவருமே முனைப்பாக இருக்கின்றனர். மைதிலி மேலாண்மை படிப்பை இந்தியாவின் தலை சிறந்த நிறுவனம் ஒன்றில் முடித்துவிட்டு இப்பொழுது தனியார் வங்கியில் துணை மேலாளராக பொறுப்பேற்றிருக்கிறாள். இத்தனை இளம் வயதில் துணை பொது மேலாளர் பதவிக்கான நேரிடை பரிந்துரை பட்டியலில் அவள் பெயர் இடம்பெறும் அளவிற்கான புத்திசாலித்தனமும் திறமையும் இருக்க பெற்றவள். இப்பொழுது அவளது பெற்றோர்களுக்கு கவலையே அவளது திறமைக்கும் அழகுக்கும் பொருத்தமான வரனை தேர்ந்தெடுப்பது பற்றிதான். அதற்கான மெனக்கடல் அவசியமானதும் கூட அல்லவா?
தன்னுடைய அலுவலக ஃபைலை ஹால் டீப்பாயின் மேல் வைத்தபடியே, அம்மா டிஃபன் எடுத்து வைங்கம்மா, என்ன காலையிலேயே அப்பா கூட டிவி முன்னாடி உட்கார்ந்துட்டீங்க என்று வினவியபடி அவள் அணிந்திருந்த பச்சை நிற காட்டன் புடவையில் இருந்த மடிப்பு கலையாமல் இருக்கிறதா என்று சரிபார்த்தாள். கண் முன் அழகு தேவதையாக ஜொலித்த மகளை ரசித்த வளர்மதி, எல்லாம் ரெடியா இருக்கு மைதிலி. இப்போ 4 நாளைக்கு முன்னாடி கல்யாணி அத்தை பொண்ணு கல்யாணத்துக்கு போயிருந்தேன் இல்லையா, அந்த டிவிடி தான் பார்த்துட்டு இருக்கோம். மாப்பிள்ளையோட சொந்தத்தில் ஏதோ வரன் இருக்குன்னு சொன்னாங்க என்று பதில் தந்தார். உணர்ச்சிகள் எதுவும் முகத்தில் காட்டாமல் தன் தட்டில் பொங்கலை எடுத்து வைப்பதில் கவனமாயிருந்தாள் மைதிலி. மகளின் முகத்தை கவனித்த வளர்மதிக்கு குழப்பமே எஞ்சியது. தன் மகளின் முகத்தில் உணர்ச்சிகள் கவனத்துடன் துடைக்கப்பட்டிருந்ததா, இல்லை தன்னுடையது தேவையற்ற பயமா என்பதை எண்ணி குழப்பம். தாய் அறியா சூழ் இல்லை என்றாலும் இந்த விஷயத்தில் மட்டும் மைதிலியின் மனதில் இருக்கும் எண்ணங்களை வளர்மதியால் படிக்க முடியவில்லை. இத்தனைக்கும் தாயும் மகளும் தோழிகள் போன்று பேசி பழகிக் கொள்வார்கள். அதை அப்படியே விட்டுவிடாமல் மகளிடம், என்ன மைதிலி, நான் பேசிட்டே இருக்கேன், நீ பதில் பேசாமல் இருக்கியே என்று அவளது தட்டில் சட்னியை வைத்தபடி வினவினார். அன்னையின் கேள்விக்கான காரணம் மைதிலிக்கு புரியாமல் இல்லை. உன் குழப்பம் தேவையற்றது என்பது போல புன்னகையை உதிர்த்தவள், நான் தெளிவாதான் இருக்கேன், நீங்க பதில் சொல்ற அளவுக்கு எந்த கேள்வியும் கேட்கலையேமா என்றாள். சாமர்த்தியமா பதில் பேசுறதா நினைப்பாடா உனக்கு? நீ எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாமல் இருக்கிறதைத்தான் சொன்னேன். தாய் மகளிடையே நடக்கும் உரையாடலுக்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல அன்றைய தினசரியில் மூழ்கி இருந்தார் அன்பழகன். தன் மனைவி வீட்டில் இருக்கும் பொறுப்புகளை பார்த்து கொள்வாள் என்பதில் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில்தான் வீட்டு உபயோகப் பொருட்களை ஷோரூமுக்கு சப்ளை செய்யும் மொத்த வியாபாரத்தை வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். நீங்க பிறந்த ஊர் சிவகாசின்னு இப்படி அடிக்கடி படபடன்னு வெடிச்சு நிரூபிக்க கூடாது என்று சொல்லிவிட்டு கண் சிமிட்டிய மகளை பார்த்து சிரித்த வளர்மதி அருகிலிருந்த நாற்காலியில் அமர்ந்தபடியே வாய்மேல் விரல் வைத்து இனிமேல் பேசாமல் இருப்பது போல் ஜாடை செய்தார். நீங்க இப்படி பேசாமல் இருந்தால் இப்போ நான் கேட்கிற கேள்விக்கு எப்படிமா பதில் சொல்வீங்க என்று தன் தாயின் கரத்தை எடுத்து விட்டவள், திருவாளர் மாப்பிள்ளை பையன் என்ன செய்கிறார் என்று தன் முதல் கேள்வியை தொடுத்தாள். மகளுக்கு ஈடு கொடுப்பது போல வளர்மதியும், திருவாளர் மாப்பிள்ளைக்கு பையன் எல்லாம் இல்லம்மா, அவர் இன்னமும் பொட்டன்சியல் பேச்சுலர் தான் என்று பதில் தந்துவிட்டு சிரித்தார். அம்மா, இந்த மாதிரி ஜோக் சொல்றதுக்கு நீங்க இன்னமும் 2 கரண்டி பொங்கலை என் தட்டில் போட்டு தண்டனை கொடுத்திருக்கலாம் என்று பதில் தர தாய் மகளிடம் சிரிப்பலை ஓயாமல் இருந்தது. வீட்டு பெண்களின் சிரிப்பு சத்தத்தில் தலையை உயர்த்தி பார்த்த அன்பழகன் மகளது கடைசி வசனத்தை மட்டும் கேட்டுவிட்டு, நீதானா பாப்பா இந்த மாதிரி ஐடியா எல்லாம் அம்மாவுக்கு தர்றது? ஆனால் உங்க அம்மா எனக்கு தான் இந்த தண்டனை எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்துறா என்று அவரும் ஜோதியில் ஐக்கியமானார். என்னப்பா நீங்க இதை இப்போ சொல்றீங்க? தண்டனை எனக்கு என்பதால் 2 கரண்டி பொங்கல் என்று சொன்னேன். உங்களுக்கு என்று கேட்டிருந்தால் 2 கரண்டி என்பதோடு நிறுத்தி இருப்பேனா என்று தந்தையையும் மைதிலி கிண்டல் செய்தாள். அம்மாடி, உன் அப்பா என்னடா உனக்கு குறை வச்சேன், இப்படி காலை வாரி விடுற என்று கேட்டுவிட்டு காலை உணவை உண்ணத் தொடங்கினார். பொறுப்பான குடும்ப தலைவியாக வளர்மதி, கேலியெல்லாம் போதுமே, அந்த பையன் லண்டனில் இருக்காண்டா, பேரு என்று விவரங்களை அடுக்கத் தொடங்க அவரை குறுக்கிட்டாள் மைதிலி. என்னம்மா, நான் தான் வெளிநாட்டு வரனெல்லாம் வேண்டாம்னு எத்தனையோ முறை கிளியரா சொல்லிட்டேனே என்று கேள்வி எழுப்பிய போது என் முகத்தில் வெளிப்பட்ட அதிருப்திக்கும் இதுதான் காரணம் வளர்மதி என்பது போல மனைவியின் புறம் திரும்பினார் அன்பழகன். வளர்மதியும் யோசனையுடன், என்னடா செய்வது, வர்ற வரனெல்லாம் வெளிநாடு என்றுதான் வருது. இங்கே இருக்கிறவங்கன்னு பார்த்தால் உன்னுடைய படிப்பையும் இந்த வயதில் இவ்வளவு பெரிய பதவியா என்பதையும் கண்டு பயப்படுறாங்க. இல்லை அவங்க பணபலத்தையும் பின்புலத்தையும் கண்டு நம்ம பயப்பட வேண்டியதா இருக்கு, என்ன செய்யறது என்று அங்கலாய்த்தார். தாயின் புலம்பலுக்கு மகளிடத்தில் மௌனம் நிலவ, வெளிநாடு என்ற ஒரே காரணத்துக்காக வேண்டான்னு சொல்வியாடா? உன்னுடைய பேட்சில் கூட எல்லோரும் வெளிநாட்டில் தானே இருக்காங்க என்று புரிய வைக்கும் முயற்சியில் இறங்கினார் வளர்மதி. நான் தெளிவாகத்தான் இருக்கேம்மா, நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது போன்ற தொனியில், காலேஜில் வெளிநாட்டு கம்பெனி இன்டர்வியூ கூட நான் அட்டன் பண்ண மாட்டேன்னு இருந்தவள்மா, உங்களுக்கு தெரியாதா? எனக்கு நம்ம ஊரில் இருக்கிறதுக்கு தான் பிடிச்சிருக்கு, அப்போதான் உங்க கூட பக்கத்திலேயே இருக்க முடியும். மகளின் பதிலை எண்ணி அந்த அன்பான தாயால் பூரிப்படையாமல் இருக்க முடியவில்லை. மைதிலி படிப்பை முடித்ததும் வளாக நேர்முக தேர்வின் போது எத்தனையோ பன்னாட்டு கம்பெனிகள் அணிவகுத்தாலும் அவர்களது வேலையோ நிறுவனமோ வேண்டாம் என்று முடிவாக சொன்னவள் அவள். தகவல் தொழில்நுட்பம் தொடர்பாக நிர்வாகம் படித்தவர்களில் முதலிடம் பெற்ற மைதிலி என்ற பெண் இந்திய நிறுவனங்களுக்கு அளித்த முன்னுரிமை பற்றி ஒரு ஆங்கில செய்தித்தாள் அதன் தொகுப்பில் ஒன்றாக இந்த செய்தியையும் இணைத்து வெளியிட்டிருந்தது. அப்பொழுது பெருமையாக உணர்ந்த தாயாருக்கு இப்பொழுது திருமண பேச்சில் மட்டும் மகளை அவளது விருப்பத்திற்கு எதிராக வற்புறுத்த முடியுமா? அதற்குத்தான் அவரது உள்ளம் விரும்புமா? பெருமூச்சை மட்டும் வெளியேற்றிய வளர்மதி, சரிடா உன் இஷ்டம் என்று முடித்தவர், நீ இன்றைக்கு உன் ஃப்ரெண்டு சோபா கூட போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக வேண்டியதா இருக்குன்னு சொன்னல்ல அதுக்குத்தான் அப்பாவும் காத்துட்டு இருக்காங்க என தகவல் தந்தார். ஆமாமா, சோபா அவளுக்கு துணையா வர சொல்லி இருக்கா. நான் ஆபீஸில் பெர்மிஷன் தான் சொல்லி இருக்கேன். நீங்க ஏன்பா காத்துட்டு இருக்கீங்க, நாங்க பாத்துக்கிறோம் என்று பரபரப்புடன் தன்னுடைய கைப்பையில் இருப்பவைகளை ஒரு முறை சரிபார்த்து கொண்டாள். அன்பழகன், ஏண்டா இன்றைக்கு லீவு போட்டிருக்கலாமே என்று கேட்டுவிட்டு, பரவாயில்லை, நீங்க ரெண்டு பேர் மட்டும் தனியா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக வேண்டாம், நானும் வரேன் என்று மகளுடன் கிளம்பினார். தந்தை தங்களுடன் துணைக்கு வருவது பற்றி மறுப்பு எதுவும் தெரிவிக்காமல் தன் தாயிடம் விடைபெற்றுக் கொண்டு நேரே சோபாவின் வீட்டிற்கு தந்தையை பயணப்பட சொன்னவள் போகும் வழியில் காவல் நிலையம் செல்லும் காரணத்தை பற்றி தந்தையிடம் விளக்கினாள். சோபாவுடைய லேப்டாப் போன வாரம் மிஸ் ஆயிடுச்சுப்பா. கவனமாதான் எப்போதும் இருப்பாள். இருந்தாலும் அவளுடைய நேரம் என்ன செய்யறது? யாரோ திறமையா டிராவல் பண்ணும்போது அவளோட பையோட எடுத்துட்டாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் அப்பவே கொடுத்துட்டாள். நேற்று நைட்டு அவளுக்கு ஸ்டேஷனில் இருந்து போன் வந்ததாம். ஏதோ பஜாரில் ரைடு நடத்தினதில் திருட்டு லேப்டாப் எல்லாம் கிடைச்சிருக்கு என்று. அவளுடைய லேப்டாப் குறியீட்டு எண் இருந்தால் இன்றைக்கு எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்களாம். அதான் என்னையும் கூட கூப்பிட்டாள் என்றாள் மைதிலி. குறியீட்டு எண் அப்படின்னா பார்கோடா? அது சோபா கிட்ட இருக்கா? பொதுவா அதை யாரும் கவனம் எடுத்துக்க மாட்டாங்களே மைதிலி. பொதுவா அதை யாரும் கவனம் எடுத்துக்கிறது இல்லதான்ப்பா. ஆனால் அவள் வேலை பார்க்கும் இடத்தில் அவளுக்காக பெர்சனலா கொடுக்கிற லேப்டாப்பில் இருக்கிற பார்கோடை நோட் செய்து வைப்பாங்களாம். அது எதுக்கு? திருப்பி கொடுக்கும் போது அதே கம்ப்யூட்டரை தான் திருப்பி கொடுக்கிறோம்னு குறிச்சு வைக்க. அந்த பழக்கத்தில் இவள் பர்சனல் லேப்டாப் நம்பரையும் நோட் செய்திருக்கிறாள். இது ரொம்ப உபயோகமா தான் இருக்கு இல்ல? நம்ம வீடு, ஸ்டோர்ஸ் ரெண்டு இடத்திலும் இந்த மாதிரி நோட் செய்து வைக்க சொல்லணும் என்ற அன்பழகன் மகளது தோழி சோபாவையும் அழைத்து கொண்டு காவல் நிலையம் நோக்கி வண்டியை செலுத்தினார். இவர்களைப் போல உடைமைகளை தொலைத்த வேறு சிலரும் அங்கே குழுமியிருக்க இன்ஸ்பெக்டர் வரும் வரை அனைவரும் காத்திருக்க வேண்டியதாகிவிட்டது. அதிகாரி வந்ததும் குறியீட்டு எண் வைத்திருந்தவர்களிடம் சரிபார்த்துவிட்டு அவர்களது உடைமையை ஒப்படைக்க இல்லாதவர்களிடம் விசாரணை மேற்கொண்டிருந்தார். சோபா கொண்டு சென்றிருந்த குறியீட்டு எண் அங்கிருந்தவைகளோடு பொருந்தாமல் போகவே அவள் கவலையுற அன்பழகன் இன்ஸ்பெக்டரிடம், சார், லேப்டாப் கிடைச்சிட்டதா எங்களுக்கு போன் வந்தது, ஆனால் இன்றைக்கு இங்கே இல்லையே என்று தோழமையுடன் வினவினார். அவரது கேள்விக்கு தன்மையாக, நேற்றைக்கு சைபர் கிரைம் டிவிஷனுடன் சேர்ந்துதான் சார் ரைடு நடத்தினோம். இந்த மாதிரி லேப்டாப் மிஸ்ஸிங் கேஸ் எல்லாத்துக்கும் கிடைச்சதாதான் தகவல் அனுப்பியிருக்கோம். பார்கோடு வச்சு மேட்ச் பண்ணி பார்த்துட்டு கொடுப்போம். அப்படி பார்கோடு இல்லாதவங்களுக்கு அவங்க கொடுத்த விவரங்களின் அடிப்படையில் மீதி கிளைம் செய்யாமல் இருக்கிறதைத்தான் தர வேண்டிய நிர்பந்தம் இருக்கும் என்று பதில் தந்தார். இப்பொழுது மேலும் கலக்கத்துடன் நின்றிருந்த சோபாவிற்கு ஆறுதலாய் அவளது கரத்தை மைதிலி பற்றி கொள்ள, அன்பழகன், பார்கோடு இல்லாதவங்களுக்கு தானே மீதியை தர முடியும். நாங்க அதை வச்சிருக்கிறதால் நீங்க எங்க லேப்டாப்பை கண்டுபிடிக்க முடியலன்னு கேஸை க்ளோஸ் பண்ண வேண்டியதா ஆயிடுமா என்றார் கவலையுடன். ஏதோ யோசனையுடன் இருந்த அதிகாரி, அந்த பார்கோடை கொடுங்க என்று வாங்கி வைத்துக் கொண்டு அங்கிருந்த தொலைபேசியில் எண்களை அழுத்தியவர் விவரங்களை சொல்லி, நேற்றைக்கு சார் சொன்னாங்கன்னு 2 லேப்டாப் தனியா வச்சிருந்தீங்க இல்லையா, அதோட பார்கோடுடன் இதை மேட்ச் செய்து பாருங்க என்று வினவினார். மறுமுனையில் கிடைத்த பதிலில் இவர்களிடம் முகமலர்ச்சியுடன் வந்த அதிகாரி, சார் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான் கை கொடுத்திருக்கு போல, அங்கே சைபர் கிரைம் டிவிஷனில் உங்க லேப்டாப் இருக்காம், அங்கே ரிப்போர்ட் செய்து வாங்கிக்கோங்க என்றார். நன்றி தெரிவித்து பேசிய அன்பழகனிடம் அந்த அதிகாரி, நான் எதுவும் போனில் சொல்லணும்னு அவசியமே இல்லை சார், அங்கே அந்த டிவிஷனுக்கு அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் ஒருத்தர் இப்போதான் வந்திருக்கார், எல்லாமே ஒழுங்காதான் அங்கே நடக்குது, அவசியம்னா மட்டும் என்னை வந்து பாருங்க சார் என்று விடை கொடுத்தார். மைதிலிக்கு தன் தந்தை வந்தது பெரும் உதவியாகப்பட்டது. நீங்க வந்ததால் அவரிடம் ஃப்ரெண்ட்லியா பேசி மூவ் பண்ணீங்க, உங்க அளவுக்கு அனுபவம் இல்லாத நாங்க கொஞ்சம் தயக்கமாதான் இருந்தோம்பா என்ற ஒப்புதலோடு தந்தையிடம் உரையாடினாள். சோபாவும் அதை ஆமோதிக்கும் விதமாக பேசிக் கொண்டு வர அவர்கள் சென்றடைய வேண்டிய சைபர் கிரைம் பிரிவும் வந்தது. அதுவும் காவல்துறையின் ஒரு பிரிவுதான் என்று நம்புவது கஷ்டமாக இருந்தது. கைதிகளை அடைக்கும் சிறைகள் இல்லை, தூசு தட்ட வேண்டிய நிலையில் தேசத்தந்தையின் படம் இல்லை, விரைப்பாக வளைய வரும் காவலாளிகளும் இல்லை. இப்படி ஏகப்பட்ட இல்லைகள் இருந்தால் காவல்துறைக்கு தொடர்புடைய பிரிவு என்று எளிதில் நம்ப முடியுமா என்ன? இவர்கள் சென்று விவரம் கூற, இதோ 5 நிமிடத்தில் சார் வந்துடுவார் என்ற தகவலில் காத்திருந்தனர். சுற்றி குறுகுறுப்புடன் கண்களை சுழற்றி கொண்டு அங்கு அமர்ந்திருந்த மைதிலிக்கு வாசலிலிருந்து அவசரமாக உள்ளே நுழைந்த நபரை பார்த்து கண்கள் வியப்பில் விரிய இழுத்த மூச்சை வெளியிட மறந்து போய் சிலையாய் அமர்ந்திருந்தாள். அடர்த்தியான மீசைக்கு பொருத்தமாக கம்பீரமான நடையுடன் உள்ளே வந்தவன் தன் கட்டுக்கோப்பான உடலுக்கு கச்சிதமாய் அணிந்திருந்த வெள்ளை நிற டி-ஷர்ட்டில் தன்னுடைய குளிர் கண்ணாடியை ஸ்டைலாக வைத்தான். கூரிய பார்வையை ஒரே ஒரு கணம் மைதிலியின் புறம் வீசியதும் தோன்றிய தடுமாற்றத்தை தன் காவல்துறை பயிற்சி கை கொடுக்க கவனமாக, மிக கவனமாக அதை விளக்கினான். இமைக்க மறந்தவள் போல் தன் அருகில் இருந்த மைதிலியை பிடித்து உலுக்கிய சோபா, ஏய் என்னாச்சு என்றாள். அன்பழகன் வேகமாக நடந்து வருபவனிடம் விவரம் கேட்பது போல எழுந்து செல்ல, இவர்களை காத்திருக்க சொன்ன காவலாளி அவசரமாக குறுக்கிட்டு, சார் இன்ஸ்பெக்டர் வந்ததும் அவரை பாருங்க, இவர் ஏசிபி என்றார். ஓ என்று சொன்ன அன்பழகனின் பார்வையில் முன்பை விட அந்த இளைஞனின் மேல் மரியாதை வெளிப்பட, என்ன விஷயம், மே I help you என்று அவரை நோக்கி வினவினான் இளைஞன். உயர் அதிகாரியே இவர்களிடம் விசாரிக்கும் போது எதுவும் குறுக்கிட முடியாது என்பதை உணர்ந்த காவலாளி இவர்களது விவரம் கூறினார். கவனமாக கேட்டவன் அந்த கேஸ் ஃபைலையும் லேப்டாப்பையும் எடுத்துட்டு வாங்க என்று பணித்துவிட்டு இயல்பாக அங்கிருந்த நாற்காலியில் அன்பழகனின் அருகில் அமர்ந்தான். நீங்க தான் புதுசா வந்திருக்கிற ஏசிபியா? ரொம்ப நல்ல விதமா கேள்விப்பட்டேன். உங்க பேர் என்ன என்று விசாரித்தார் மைதிலியின் தந்தை. புன்னகையை மட்டும் சிநேகமாய் உதிர்த்தவன் ராகவன் என்றான். எவ்வளவு நாட்கள், இல்லை இல்லை வருடங்கள், இத்தனை வருடங்களுக்கு பிறகு இவ்வளவு அருகில் ராகவனை பார்ப்போம் என்று கனவு கூட கண்டிருக்க மாட்டாள் மைதிலி. இப்பொழுது கண்முன் அமர்ந்திருப்பது அவனேதானா? இன்னமும் வியப்பை ஒதுக்க முடியவில்லை அவளால். இதயம் தடதடக்கும் ஓசை வெளியில் கேட்கிறதோ என்ற அச்சத்தில் மேலும் இதய துடிப்பு மைதிலிக்கு அதிகரித்தது. சோபா சார், இந்த லேப்டாப் மட்டும் எதுக்காக இங்கே வச்சிருக்கீங்க? மற்றதெல்லாம் அங்கே இருந்ததே என்று விசாரிக்கும் பொழுது காவலாளி விவரங்களுடன் அந்த இடத்திற்கு வந்திருந்தார். துரிதமாக அந்த கோப்பில் கண்களை ஓட்டியவன், உங்க பேங்க் அக்கவுண்டை யாரோ ஹேக் செய்திருக்கிறதா பேங்க் மூலமா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறீங்க போல என்று இயல்பாக வினவினான். அவனால் மட்டும் எப்படி இயல்பாக இருக்க முடிகிறது என்ற கேள்வி மைதிலிக்கு எழ தன் முகத்தில் அரும்பியிருந்த வியர்வை துளிகளை மெல்ல கைக்குட்டையால் ஒற்றி எடுத்தாள். காவலாளி கொடுத்த லேப்டாப்பை சோபா வாங்கி சரிபார்க்க, உங்களுடைய டேட்டா எதுவும் அதில் இருக்க வாய்ப்பில்லை என்று தகவல் தந்தான் ராகவன். மறந்தும் கூட மைதிலியின் பக்கம் அவனுக்கு கண் பார்வை செல்லவில்லை. சோபாவின் முகம் கவலையுற, நீங்க கொஞ்சமாவது செக்யூரா வச்சுக்க உங்க கம்ப்யூட்டருக்கு பாஸ்வேர்ட் போட்டு வச்சிருக்கணும். அப்படி பாஸ்வேர்ட் வேண்டாம்னு நினைத்தால் பேங்க் டீடைல்ஸ் எல்லாம் உங்க கம்ப்யூட்டரில் ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. உங்களுடைய தோழமையை எல்லாம் பாஸ்வேர்டு பகிர்ந்து கொள்வதில் வச்சுக்காதீங்க மிஸ் என்று பெயர் தெரியாமல் நிறுத்தினான். அன்பழகனை சோபாவின் தந்தை என்று நினைத்து கொண்டு, உங்க பொண்ணுகிட்ட நீங்களும் சொல்லி வைங்க சார், இப்போ கம்ப்யூட்டர் கிடைத்தாலும் பேங்கிலிருந்து போன காசு போனது போனதுதான், அந்த ஆளை சீக்கிரமே கண்டுபிடிச்சிடுவோம்னு நினைக்கிறோம் என்றும் அறிவுறுத்தினான். ஆமோதிப்பதாக தலையசைத்த மூத்தவர், இவள் என் பொண்ணு மைதிலி, சோபா என் பொண்ணுடைய ஃப்ரெண்டு என்று அறிமுகப்படுத்தும் விதமாக சொன்னார். இப்பொழுது அன்பழகனை பார்த்த ராகவனின் பார்வையில் மரியாதை கூடினாலும் குரலில் கேலியை இழைத்து, இந்த லேப்டாப் சோபாவுடையதுதானே என்று வினவுவது போல் இழுக்க மைதிலியின் கண்களில் கவலை தேங்கி நின்றது. மற்ற இருவருக்கும் அது சாதாரணமாக கேட்பது மாதிரி தோன்றினாலும் மைதிலிக்கு அவனுடைய குரலில் இருந்த கேலியும் குற்றம் சாட்டும் பார்வையும் இத்தனை வருடங்கள் கழித்தும் அவனது கோபத்தை அவளுக்கு சொல்லாமல் சொல்லி காட்டியது.
சோபா தன்னுடைய மடிக்கணினியை மூடி வைக்க ராகவனின் உத்தரவின் பெயரில் சோபாவிடமும் அன்பழகனிடமும் காவலாளி சாட்சி கையெழுத்தும் விலாசமும் அந்த கேஸ் கோப்பில் இருந்த சீட்டில் எழுதித்தர சொன்னார். இதுவரை அனுபவித்ததே போதும், இனியும் வார்த்தையால் என்னை கொல்லாதே என்பது போல் ராகவனிடம் பார்வையாலேயே மைதிலி இறைஞ்ச அந்த கெஞ்சல் பார்வை அவனை என்ன செய்ததோ? அதற்கு மேல் மைதிலியின் புறம் தன் பார்வையையும் கவனத்தையும் செலுத்தாமல் இருக்கவே முயன்றான் ராகவன். இருப்பினும் மூவரும் விடைபெறும் போது அவனையும் மீறியோ இல்லை உள்ளிருந்த ஆர்வத்தின் விளைவாகவோ, நீங்க எங்க வேலை பாக்குறீங்க என்று கேட்டான். தன்னிடமா தன்னிடமா கேட்கிறான் என்று மகிழ்ச்சியில் திணறிய மைதிலிக்கு ராகவனை பார்த்ததும் அந்த மகிழ்ச்சி வடிந்து அங்கே நிராசை வந்து குடிகொண்டது. ஏனெனில் அவன் அப்பொழுது சோபாவை தான் பார்த்து கொண்டிருந்தான். ராகவன் கோபத்தை விடுத்து தன்னிடம்தான் பேசுகிறான் என துள்ளிய மனம் அவன் சோபாவின் பதிலுக்காக காத்திருப்பதை கண்டதும் அடங்கி அமிழ்ந்தே போனது. இரு பெண்களும் அமைதியாயிருப்பதை பார்த்த அன்பழகன் ராகவனை ஏமாற்றாமல், அவங்க சாப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்றாங்க, என் மகள் பேங்கிங் செக்டாரில் இருக்காங்க என்று அவனுக்கு வேண்டிய பதிலை தந்தார். ஓ அப்படியா, சாப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்யறவங்க இன்னமும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மிஸ். ஆள்மாறாட்டம் எல்லாம், ஐ மீன் ஐடென்டிட்டி தெஃப்ட் எல்லாம் ரொம்ப சுலபம் இல்லையா? அதுவும் பேங்கில் வேலை பார்க்கறவங்களை தோழியா வச்சுக்கிட்டு நீங்க இத்தனை கேர்லெஸ்ஸா இருக்கலாமா என்று ராகவன் கூற கைவிரல்களின் நகத்தை சுவாரஸ்யமாய் உற்று நோக்கி கொண்டிருந்தாள் மைதிலி. நான் பாருங்க உங்களுக்கு தெரியாததை சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு அதை சொல்லவே வேண்டாம் இல்லையா? உதட்டை கடித்து கொண்டு மறுபுறம் திரும்பிய மைதிலியின் கண்ணோரங்கள் கரித்ததோ? விடைபெற்று செல்பவர்களையே தன் அறையிலிருந்து பார்த்து கொண்டிருந்தான் ராகவன். தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.